இப்போ ஒரு பொண்ணு வந்துட்டு டௌரி இஷ்யூவால வந்துட்டு அவங்க உயிரை இழந்துட்டாங்க அப்படின்னாக்கா சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணுடைய பெற்றோர்களோ இல்ல உறவினர்களோ உடனடியாக என்ன செய்யணும்?
முதல்ல அந்த பொண்ணு ஆஹ் அவங்க கிட்ட இந்த மாதிரி என்கிட்ட வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறாங்க, இல்ல அந்த பொண்ணு கிட்ட வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறத வேற யாராவது பார்த்தாங்க, இல்ல உங்ககிட்டயே அவங்க உங்க பொண்ணுக்காக வரதட்சணை கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எவிடன்ஸ் எதெல்லாம் இருந்துச்சோ அந்த எல்லா எவிடன்ஸையும் நீங்க முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு லாட்ஜ் பண்ணுங்க அந்த ஃபேமிலிக்கு அகைன்ஸ்டா. உங்களுக்கு தெரியும், இன் ஜென்ரல் ஒரு பேரண்ட்ஸாவும் சரி ஃப்ரெண்ட்ஸாவும் சரி உங்ககிட்ட ஒரு இன்ட்யூஷன் இருக்கும், இது நார்மல் டெத் இல்ல, இது வந்து சந்தேகப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க முதல்ல ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுங்க. இன் ஜென்ரல் இந்த மாதிரி ஹராஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும் போதே, வரதட்சணை கேட்டு ரொம்ப பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கும் போதே நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்ற டேமேஜ் கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். இது வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் ஸ்டில் டேமேஜை கம்மி பண்றதுக்கு கஷ்டப்படுற ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி போலீஸ் கம்ப்ளைண்ட் போலீஸை தவிர காப்பாத்துறதுக்கு வேற யாரும் இல்லைன்னே சொல்லலாம். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, உங்ககிட்ட என்னென்னலாம் எவிடன்ஸ் இருக்கோ நீங்க எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னாலே அவங்க என்ன ரெலவெண்டா இருக்கு, என்ன ரெலவெண்டா இல்ல, உண்மையான ஃபேக்ட்ஸ் என்ன ஆச்சுன்னு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு they will do the need.